தன்னோ குபேர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் வணக்கம். அட்சய திருதியை திதி இன்றைக்கு மூன்றாவது நாளாக இதனுடைய சிறப்பு வழிபாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இங்க பாத்தீங்கன்னா பிரதானமாக ஒரு மகாலட்சுமியை வச்சு வழிபாடு பண்ணியிருக்கோம். இந்த மகாலட்சுமிக்கு முழுமையாக ஆபரணமாக ஸ்ரீ சக்கரம் ஒரு பெண்டன், பெரிய அளவுல பெண்டன் சாத்தப்பட்டிருக்கிறது. இங்க பாத்தீங்கன்னா 85 கிலோ எடையில ஒரே ஒரு கருமாரியம்மன் தான். அது வந்து இந்த மாதிரி முத்துக்களாலையும் ஸ்ரீ சக்கரத்தினாலையும் அப்படியே அலங்காரம் பண்ணப்பட்டிருக்கிறது. அங்கிட்டு நீங்க பாத்தீங்கன்னா நடராஜர், பெரிய நடராஜர் ஒருத்தர் இருக்காரு. அவருக்கு இந்த மாதிரி விசேஷமாக ருத்ராட்சத்துல செய்யப்பட்ட மாலை அப்படியே இந்த கௌரி சங்கரோட அப்படியே வந்து சாத்தப்பட்டிருக்கிறது. இந்த பெருமாள் வந்து அவர் வந்து ஒருத்தவங்க வாங்கிட்டாங்க. அவங்க வந்து ஆர்டர் பண்ணி முழுமையா கட்டணம் செலுத்திட்டாங்க. இதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இங்கிட்டு வந்து ஒரு குபேரனும் லட்சுமியும் இருக்கிறாங்க. அங்க போயிட்டு ஒரு விஷ்ணு துர்க்கை இருக்கிறாங்க. இதுல என்ன பெரிய விசேஷம் நீங்க பாத்தீங்கன்னா, இந்த கருமாரி அம்மனை வாங்குறவங்களுக்கு அப்படியே இந்த மாலையோட சேர்த்து கொடுத்துட்றாங்க. இந்த மாலை நீங்க தனியா வாங்குனீங்கன்னா 4500 ரிங்கிட்டு. அதே போல இந்த மாலையை வந்து இதெல்லாம் ஒரு மாலையை செய்வதற்கு ஒரு நாள் இல்லைங்க, இதெல்லாம் ஒரு வாரம் முடிக்கும். ஸ்ரீசக்கர மாலை அப்படியே வெள்ளியில செய்து 24 கேரட் கோல்ட் பிளேட்டிங் செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்தபடியாக நடராஜருக்கு சாத்தப்பட்டிருக்கக்கூடிய மாலை, அங்க இந்த துர்க்கைக்கு, விஷ்ணு துர்க்கைக்கு சாத்தப்பட்டிருக்க மாலை எல்லாம் சேர்ந்தாப்புல தான் கிடைக்கும். இது மட்டும் இல்லைங்க, இதுதான் முதல் தடவை இந்த அபூர்வாஸ் நிறுவனத்துல இந்த 36 ஆண்டு கால அனுபவத்துல இவ்வளவு பொருட்கள் ஒட்டுமொத்தமாக ஒரே நேரத்துல வந்து ஒரு குறிப்பு 5 நாட்களுக்கு விசேஷமாக ஸ்ரீ சூக்தம், கனகதாரா ஸ்தோத்திரம், விஷ்ணு கூடிய நாராயண சூக்தம், லலிதா சஹஸ்ரநாமம் எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக சொல்லி நைவேத்தியங்கள்லாம் கொடுத்து பூஜை பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்ல, எல்லாரும் வாங்கி உங்க வீடுகளில் வந்து இந்த அக்ஷய திருதியை திதிக்கு மங்களமான பொருள் உங்க வீட்டுக்கு வந்து சேரணும். இந்த பச்சை கற்பூரங்கள் இங்க இருக்கிறது. விசேஷமாக பூஜிக்கப்பட்ட அஷ்டலட்சுமி விளக்கு இங்க உள்ளது மட்டும்தாங்க, வேற எங்க இருந்து எடுத்து கொண்டாந்து இங்க சேர்க்க மாட்டோம். இது ஏன்னா பூஜிக்கப்பட்டது தனியா கொடுக்குறோம். அடுத்தது இங்க பாத்தீங்கன்னா காமதேனு இருக்கிறது, இங்க இருக்கக்கூடிய விக்கிரகங்கள் எல்லாம் இருக்கிறது. இது எல்லாத்தையும் தாண்டிங்க அபூர்வாஸ் நிறுவனத்துல இந்த வருஷத்துல எல்லா வீடுகளையும் அது போய் சேரணும் அப்படின்றதுக்காண்டி இந்த மைசூர் சாண்டல்வுட் அப்படின்னா மைசூர்ல இருந்து தருவிக்கப்பட்ட சுத்தமான முதல் தரமான உலக புகழ்பெற்ற மைசூர் சந்தனக்கட்டைகள், அப்புறம் ஆஸ்திரேலியாவை சேர்ந்த சுத்தமான சந்தனக்கட்டைகள், இதெல்லாம் வந்து இந்த ஆங்கிலத்தில் சொல்லுவாங்களே பிரீமியம் குவாலிட்டி, அந்த மாதிரியான இருக்கிறது. இது உங்களுடைய வழிபாடுகளுக்கு, புரோகிதர்கள், அந்தணர்கள், சிவாச்சாரியர்கள்லாம் ஹோமங்கள் செய்யறதுக்கு இந்த கட்டைகளை நீங்க வாங்கி சாதாரணமாக கொடுக்கலாம். அடுத்தது இது இல்லாம நீங்க பாத்தீங்கன்னா வந்துட்டு லட்சுமி குபேர தனாகர்ஷண எந்திரம் 9 எந்திரம் மட்டும்தாங்க வச்சிருக்கோம். யாருக்கு போய் சேருதுன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனா 9 லட்சுமி குபேர தனாகர்ஷணம் 10 வச்சோம், 11 வைத்தோம், 2 ஆர்டர் ஆகி போய்விட்டது. பாக்கி இருக்கிறது 9 தான் இருக்கிறது. இது இல்லாம நீங்க பாத்தீங்கன்னா அண்மைய காலத்தில் aboorvass நிறுவனத்தில் ரொம்ப பரபரப்பாக பரிவர்த்தனை செய்யப்பட்ட ஒரு பொருள் அஸ்வரூட எந்திரம் வைத்து இருக்கக்கூடிய குதிரையுடைய லாடம். இந்த நடுவில் பாத்தீங்கன்னா அஸ்வரூட எந்திரம், அதுக்கு மேல பாத்தீங்கன்னா தீபஜோதி வேறு, அதுக்கு அங்கிட்டு ஆற்று மணல்னாலேயே வந்து அந்த பிளாஸ்டிங் செய்யப்பட்ட லாடம். கடல் மண்ணில் செஞ்சோம்னா அது துருப்பிடிக்கும். துருப்பிடித்த பொருளை வீட்டில் வச்சிருக்க கூடாது. அதனால இது ரொம்ப பிரத்யேகமாக செய்யப்பட்டு பூஜிக்கப்பட்டது. யாருக்கெல்லாம் இன்னும் வீடுகளுக்கு வந்து இது சேரலை, அல்ல யாருக்காவது வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த லாடங்கள் வந்து ரொம்ப அதிகமா வைக்கலைங்க, 11 லாடம் மட்டும்தான் வச்சிருக்கோம். அப்படின்னா ஏன்னா இங்க ஏறக்குறைய 50 வகையான பொருட்கள் இருக்கிறது. அதை முதல் தடவை நம்ம பண்றோம். குறைவு, ஏன்னா இடம் தேவையா இருக்கும் இல்லையா, உண்மையாலுமே பூஜித்து தான் நம்ம கொடுக்கணும். அதுக்காக வேண்டிதான் நம்ம வந்து இந்த டிக்டாக்ல எல்லாம் லைவ் செய்து நேரலை செய்து அதை கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம நீங்க பாத்தீங்கன்னா இந்த பக்கம்லாம் நீங்க பாருங்க, வேல் சூலாயுதம் எல்லாம் இருக்கிறதுங்க, விஷ்ணு துர்க்கை இருக்கிறது, காமதேனு இருக்கிறது. இந்த வேலெல்லாம் வந்து தனியாக வந்து 24 கேரட் கோல்டு பிளேட்டிங் செய்யப்பட்டது. யாருக்கு தேவையாக இருந்தாலும் அதை கொண்டு போய் அந்த அதாவது அட்சய திருதி தினத்துல போய் உங்க வீட்டுக்கு சேர்ந்தா ரொம்ப விசேஷம். அதே போல இந்த அட்சய திருதியை திதி நீங்க பாத்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரம் முடிஞ்சு மிருகசீரிடத்துல வருங்க. ரோகிணியை தொட்டு அப்படியே மிருகசீரிடத்தை தான் போவோம். இந்த மிருகசீரிட நட்சத்திரம்னா செவ்வாய் அவருடைய ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரம். அன்றைய தினத்துல உங்க வீட்டுக்கு வந்து உங்களுக்கு ஒரு பிரார்த்தம் இருந்து நீண்ட நாளா நம்மளுக்கு வந்து ஒரு முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோட வரணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா ரொம்ப நிறையலாம் வைக்கல, மூன்றே மூன்று விக்கிரகங்கள் தான் வச்சிருக்கோம். இங்க ஒன்று இருக்கிறது, அங்க 2, இங்க ஒன்று 3 இருக்கிறது, 3 தான் வச்சிருக்கிறோம். அதே போல பிள்ளையார் வந்து ரெண்டே ரெண்டு பிள்ளையார் மட்டும்தான் வச்சிருக்கோம். மகாலட்சுமி இந்த பெரிய மகாலட்சுமி இருக்காங்க. இதுதான் பிரதானமாக பூஜிக்கப்பட்ட மகாலட்சுமி. யாருக்கு வந்து அந்த பிராப்தம் இருக்கிறது, அந்த கோடீஸ்வர யோகம்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இருக்கிறவங்க யாராவது இருந்தா இந்த மாலைகளோட இந்த மகாலட்சுமி உங்க வீட்டுக்கு வந்து சேருவாங்க. இது இல்லாம மற்ற நிறைய பொருட்கள் இருக்குதுங்க. அஷ்டலட்சுமி நாணயங்கள் இருக்கிறது, வலம்புரி சங்குகள் இருக்கிறது. இங்க ஒரு பொருள் இருக்குங்க. இந்த பொருளை பத்தி இப்ப நான் சொல்லல. இது பூரணமாக வந்து சேர்ந்து எல்லாம் சரியாக இருந்தால் இந்த பொருள் அகத்தியர் ஆரூடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொருளை இந்த அட்சய திருதியை தொட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்திலே வெளியீடு செய்திருவோம். ஆனா அது ரொம்ப பெரிய ஒரு ஏறக்குறைய 9 மாதத்தினுடைய பகீரத பிரயத்தன முயற்சி. ஒரு நாட்டுல இல்லைங்க, பல நாடுகள்ல இருந்து அது வந்து அதுக்குண்டான பொருள் எல்லாம் கொண்டு வந்து சேர்த்து அது பண்ணியிருக்கிறோம். அது இன்னும் முழுமையாக இல்லை. முழுமையா எல்லாம் வந்து சேர்ந்த உடனே இது வந்து அந்த அட்சய திருதியை தொட்டு இருக்கக்கூடிய காலத்திலேயே உங்களுக்கு நான் அதை பத்தின விளக்கங்களை சொல்றேன். ஆனா அட்சய திருதிக்கு ஒண்ணு செய்யுங்க. அபூர்வாச நிறுவனத்தில் அன்னதானம் எல்லாம் வழிபாடு எல்லாம் சிறப்பா இருக்கும். வந்து பாருங்க, உங்களுக்கு தேவையான சில விஷயங்கள் கண்டிப்பாக இந்த இடத்துல இருக்கும். உங்களுக்கு இருக்கலாம், அல்லது உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்காக இருக்கலாம். அன்னைக்கு ருத்ராட்சம் வாங்கக்கூடியவங்களுக்கு நீங்க பாத்தீங்கன்னாங்க, சிவபெருமானுக்கு லிங்கத்துக்கு முழுமையாக ருத்ராட்சங்களாலேயே அலங்காரம் பண்ணியிருக்கணும். ருத்ராட்சங்களும் ஸ்படிகங்களாலேயும் இங்க அலங்காரம் பண்ணியிருக்கணும். எல்லா பொருட்களுமே இங்க இருக்கிறது, எல்லாம் பூஜிக்கப்பட்ட பொருள். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி மாலைகள் சுவாமிக்கு அல்லது பூஜை பண்ற உங்களுக்கு நீங்கள் அணிந்து கொள்ளக்கூடிய மாலைகள், இந்த மாதிரி மாலை நம்ம கிட்ட 100 மாலை இருக்கு. ஆனாலும் இங்கே பூஜைக்கு நம்ம வந்து வைத்திருக்கிற மாலை 11 மாலை தான் வச்சிருக்கிறோம். அதுதான் நம்மளால முழுமையா, ஏன்னா எல்லா மாலைகளுக்கும் சரியான ஒரு பூஜிக்கப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால யாருக்கு தேவையாக இருந்தாலும் வாங்க. உருவாசனத்துல அட்சய திருதியை திதியை முன்னிட்டு இந்த ஏற்பாடெல்லாம் ஆகி இருக்கிறது. நீங்க வந்து பார்த்து உங்களுக்கு தேவையான பொருட்களை இங்க பெற்றுக்கொள்ளலாம். உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி, புகழ், கீர்த்தி, செல்வாக்கு, தனம், தானியம், பசு, புத்திர லாபங்கள் எல்லாம் சிறப்பாக இருக்கணும். உங்க வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாரும் பட்டதாரிகளா ஆகணும் அப்படின்றத நம்மளுடைய பிரார்த்தனை. அதனால அன்றைய தினத்துல வாங்கக்கூடிய இந்த சுதர்சன ரட்சைகள், சனி கவச ரட்சைகள் எல்லாத்துக்குமே விசேஷமான ஒரு கழிவு இருக்கு. கழிவு என்னன்றது பிறகு நான் சொல்றேன். ஆனா உங்களுடைய ஆர்டர்களை குறிப்பிட்ட அளவு பேருக்கு மட்டும்தான். முன்னெல்லாம் வந்து அட்சய திருதி 3700 பேர் நாம் வந்து சாதாரணமாக கையாண்டிருக்கிறோம். 3700 பேரு வாடிக்கையாளர்களை பார்த்திருக்கோம். ஆனா இப்போ அப்படி ஒரு சூழ்நிலை இல்லை, பணியாளர்கள் குறைவா இருக்கிறாங்க. ஒரு 300ல இருந்து 500 பேர் மட்டும்தான் நம்மளால பண்ண முடியும். அதனால உங்களுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் முன்னமேயே எங்களுக்கு நீங்கள் பதிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய கட்டணங்களை செலுத்திருங்க. அந்த பொருளை அன்றைய தினத்தில் வந்து பெற்றுக்கொள்ளுங்கள். லோக சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி.